பொதுவாக பெண்களால் ரகசியங்களை கடைபிடிக்க முடியாது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயமே. ஆனால் அதற்கான காரணங்கள் என்னவென்று யாருக்கும் தெரியாது. அதற்கான வரலாறு காரணங்களை பார்ப்போம். குருஷேத்திர போருக்கு பிறகு யுதிஷ்டர் கர்ணன் மற்றும் தன் அன்புக்குரியவர்கள் அனைவரின் இறுதிச் சடங்குகளையும் செய்தார். இந்த சமயத்தில் கர்ணன் தன் அண்ணன் என்பதை குந்தி வாயிலாக அறிந்த யுதிஷ்டர் மிகவும் ஆத்திரமுற்று பெண்களால் எந்த ரகசியத்தையும் வைத்துக் கொள்ள முடியாது என்று அனைத்து பெண்களையும் சபித்தார். டப்ஸ் பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சியாளர்கள் பெண்கள் ரகசியங்களை வெளியே சொல்ல காரணம் அவர்கள் மனசுமையை என்றும் அவர்கள் வெறுமனே இவ்வாறாக செய்வதில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளனர். மற்றவர்கள் பிரத்யேகமாக உணர பெண்கள் ரகசியங்களை கொடுக்க முனைகிறார்கள். மற்றவர்கள் அறியாத பல விஷயங்களை நாம் அறிந்திருக்கும் போது மற்றவர்கள் முன் அவர்களை சூப்பர் கூலாக உணர முடியும். பிரிட்டிஷ் தோல் நிறுவனம் ஒன்று ஒரு ஆய்வில் பெண்களால் எந்த ஒரு ரகசியத்தையும் 32 நிமிடங்களுக்கு மேல் வைத்திருக்க முடியாது என காட்டியுள்ளது. ரகசியத்தை காப்பது ஏன் மிகவும் கடினமாக உள்ளது? அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதற்கு மிக முக்கியமான காரணம் மக்களின் இயல்பான ஆர்வம். பெண்கள் மட்டுமில்லை, ஆண்களும் தான். எனினும் மற்றவர்களின் வாழ்க்கை பற்றியது என்றால் பெண்களின் ஆர்வம் மேலும் அதிகரித்து விடுகிறது. பெண்கள் மற்றவர்களின் கவனம் தன் மீது இருக்க வேண்டும் என்று நினைக்கும் போது தகவல்களை வெளிப்படுத்த முனைகிறார்கள். இதை நாம் முகநூலிலும் கவனிக்க முடியும். உதாரணமாக பெண்கள் ரகசிய பதிவுகளை ஏன், என்ன, என்ன தவறு போன்ற பதில்களுக்காக பதிவிட முனைகின்றனர். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.